ஹாய், இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். எங்கள் அம்மா செய்கிறதுலையே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஆனால் எங்கள் அம்மா இதை மே மாதம் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எப்படா மே மாதம் வரும்னு இதுக்காகவே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். பலகாரம் செஞ்சு சாப்பிட்றவங்கள வீட்டில் இருக்க எல்லாரும் ஒவ்வொரு வேலை பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மைதா மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், பொரிகடலை, ஜீனி. இந்த தேங்காயுமே கொப்பரை தேங்காயில் செஞ்சோம்னா ரொம்ப நாள் அறுதி கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா தேங்காவை சிரவி எடுத்துக்கிட்டு பொரிகடலையை நல்லா நைஸாக அடிச்சுக்கிட்டு இந்த ஜீனியை வந்துட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் அரைச்சிக்கிட்டு இந்த மூணையும் நல்லா சேர்த்து கலந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொப்பரை தேங்காய் எடுக்கலை, நம்ம நார்மல் தேங்காய் தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப கனமாகவும் இல்லாமல் லேசாகவும் இல்லாமல் மைதா மாவு சப்பாத்தியை போட்டுக்கிட்டு இந்த செய்கிற இந்த நவீன மிஷினில் போட்டு நடுவில் இந்த ஸ்டஃபிங்கை வச்சு அந்த கார்னர்ஸ் எல்லாம் தண்ணியை தொட்டு ஒட்டி விட்டு சூடான எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக விட்டு எடுத்தால் பலகாரம் ரெடி. பலகாரத்தின் பெயர் மடக்கு பூரி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அப்புறம்.